முதல்வர் என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இன்னைக்கு ஜாதக ரீதியை நம்ம என்ன பார்க்குறோம்னா, உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பார்கள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குங்க. ஒரு ஜாதக ஒரு பாவகத்தில் உச்சம் அடைஞ்சு அதுக்கு நேர் 180வது டிகிரியில் இன்னொரு பாவகத்தில் இன்னொரு கிரகம் உச்சம் அடைஞ்சு அப்படி உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பார்கள் அப்படிம்பாங்க. அப்படி வந்து உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பார்கள் அப்படின்னா, ராமரோட ஜாதகத்தில் உச்சனை உச்சந்தான் பார்த்தாங்க. அவர் என்ன பிச்சையே எடுத்தாருங்க? கிடையாதுங்களே. அவர் ராஜ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தார். அரசாங்கமே அவரோட கண்ட்ரோல்ல இருந்ததுங்களே. இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கிறோமில்லங்க. அது மாதிரி உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பார்கள் அப்படின்னா என்ன விளக்கம்னு கேட்டிங்கன்னா, இந்த உச்சனை உச்சன் பார்த்தால் எப்படி ஜாதக ரீதியாக பிச்சை எடுப்பார்கள்னு அந்த பாடல் வந்துன்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி இருந்தால் அந்த காரகத்துக்குள்ள அது நுழையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சித்திரை மாதத்தில் ஒருத்தர் ஜனனம் ஆனாருன்னா, அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் 3.20 டிகிரிக்குள்ளே சூரியன் இருந்தார்னா அவர் உச்சம். அதே நேர் எதிர்பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் உட்கார்றார். 3.20 டிகிரிக்குள்ளே உட்கார்றார். சனி உட்கார்றார். அவர் உச்சம் அடைஞ்சிருவார். இப்படி உட்கார்ந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு நேரடி பார்வையில் இருந்தாருன்னா, அந்த உச்சனை உச்சன் பார்த்தால் மட்டும் இந்த மாதிரி காரியம் ஏற்படுங்க. ஆனால் இவர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் உட்கார்ந்து, இவர் சனி வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கோ விசாக நட்சத்திரத்துக்கோ போயிட்டாருன்னா, இந்த பாடல் அங்கே அடிபட்டு போகுங்க. வணக்கம்.